ஹாய் ஹலோ வணக்கம், welcome to ViNai Marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடுலேருந்து நேராக பக்கோடா பாயிண்ட் போகிற ரோட்டில் ஸ்கை பார்க்கு, ஸ்கை பார்க்கை தாண்டோடனே பெரி கார்டன், பெரி கார்டனை தாண்டோடனே பீக்கு பார்க். ஏற்காடில் மோஸ்ட் ஆஃப் இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸில் பீக்கு பார்க், பீக்கு பார்க்குடைய கார் பார்க்கிங்க்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. வடக்கு கிழக்கு கார்னர் property, ரெண்டு பக்கம் முப்பது அடி ரோடுங்க. மொத்தம் ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஒன்று, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி ஒன்று, நாற்பதுக்கு அறுபது, முப்பதுக்கு அறுபது ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஒரு ஒரு ஃப்ளாட் வேணாலும் நம்ம ஒரு ஒரு ஃப்ளாட்டை தரோம். ரெசார்ட் கட்டுறதுக்கு பக்காவான இடங்க. நீங்கள் இடத்த சுற்றியுமே பாருங்கள், லைவாக பார்க்கலாம். எல்லாமே அது பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே ரெசார்ட்ஸ் இல்லை ஓன் பங்களா, இண்டிவிஜுவல் பங்களா, ஒரு பக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான சூப்பரான இடம் தாங்க இது. ஏன் இது பக்காவான இடம்னு சொல்கிறேன்னா, இப்போ எல்லாமே பக்கத்தில் சுஸ்மிகா ரெசார்ட்லேருந்து எல்லாமே ரெசார்ட். ஒரு சின்ன ரெசார்ட் கட்டுறோம், ஒரு நான் ரூம்ஸ் கட்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்காக பண்ணி விட்றேன். இல்லை ஒரு மூணு வீடாக நாலு வீடாக நான் கட்டி விடுறேன்னா டோட்டல் நாலாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நம்ம எடுத்துகிட்டு ஒரு நாலு வீடாக கூட கட்டி விட்டால் மந்த்லி இன்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வருங்க. இதுதான் அதோடைய மேப்பு. ஃபர்தர் டீட்டெயில் எது வேணாலும் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.